Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So ஐயா பேர் வந்து மிஸ்டர் ஆரோக்கியசாமி. லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் பேசியிருந்தேன் வளைந்த கால்களை வந்து சரி செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கால் வந்து இன்வெர்ஷனில் போயிடுச்சு, ஃபுல்லாக டார்சி ஃபிளெக்ஷன் வரல. ஸோ அதை வெயிட் பேரிங் பண்ணி எப்படி அதை ப்ராப்பராக கரெக்டாக கொண்டு வருது. ப்ளஸ் வந்து ஒருத்தர் வந்து ஃபுட்ரா ஸ்பிளிண்ட்லேயே வந்து நிறைய நாள் மாட்டிக்கிறாங்க. Splint especially foot drop splint போட்டுட்டு அதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா one year one and half years two years வரைக்குமே கண்டினியூ பண்ணுறாங்க. பட் அந்த ஃபுட்ரா ஸ்பிளிண்ட்டை எப்போ எடுக்கணும்னு தெரியாமல் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த இதுலேருந்து வரணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு நம்ம கண்டிஷனை பொறுத்து ஃபுட்ரா ஸ்பிளிண்ட் போடாமே கரெக்ஷன் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு போட்டுட்டு கரெக்டாக அந்த மூமெண்ட்டை இனிஷியேட் பண்ணுற டைமில் மூமெண்ட் வந்த உடனே அதை வெளியில் எடுத்துடணும். அதில் நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்குது. பட் ஆனால் இது ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்குமே ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம் தான். இண்டிவிஜுவல்ஸ் பொறுத்து நிறைய வித்தியாசப்படும். ஸ்ட்ரோக்கோட டைப்பு, அதுக்கப்புறம் என்ன மாதிரி ப்ராப்ளம், இதை பொறுத்து நிறைய வித்தியாசப்படும். ஸோ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா எம்சிஏ ஸ்ட்ரோக்கு, எம்சிஏ ஸ்ட்ரோக்கில் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்வெர்ஷன் போயிடுச்சு, டார்சி ஃபிளெக்ஷன் இல்லை. பட் ஆனால் இவங்களுக்கு நான் வந்து ஃபுட்ரா ஸ்பிளிண்ட் இல்லாமல் மெயினாக exercise தெரப்பிலேயே கரெக்ட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து அவங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பண்ணல. ஸோ அதோட கண்டினியூவேஷன் வந்து ஒரு நிறைய பேத்துக்கு இது ஒரு பெரிய அவேர்னஸாக இருக்கணும். ஸோ இது வந்து அவங்க பண்ணுறதை பார்த்தாங்கன்னா ஓ கண்டிப்பாக இல்லாமையும் பண்ண முடியும், ஸோ exercise தெரப்பியில் இவ்வளோ விதமான பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிறத இவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ராக்டிக்கல் டெமோ வீடியோ தான் இது. ஸோ அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வந்து இவங்களுக்கு வந்து எம்சிஏ ஸ்ட்ரோக்கில் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. ஐயா ஒரு எம்சிஏ ஸ்ட்ரோக்கு தான். என்னோட சென்டருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் வந்தாங்க. த்ரீ மந்த்ஸ் கழிச்சு வந்துமே பார்த்தீங்கன்னா கால் ஃபுல் இன்வர்ஷன்ல இருந்துச்சு. ஃபுல் இன்வர்ஷன்ல இருந்துமே வந்து நல்லபடியாக ரெக்கவரி ஆகிட்டாங்க. ஸோ அந்த வந்து நம்ம அந்த வாக்கிங் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க என்னங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஐயா மேலே எழுந்துறீங்க ஐயா. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன், எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜானும் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு த்ரீ இன்ச்சு இருந்தால் தான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து நல்லா விழுகுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இவங்க நிற்கிறோட போஸ்டர் பார்த்தாலே தெரியும். லாஸ்ட் வீடியோவில் நான் லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டூப்டு போஸ்டரில் ரொம்ப ஒரு மாதிரி அந்த போஸ்டர் வந்து ரொம்ப கீழே இறங்கி இங்கே இருக்கிற மசில்ஸ் எல்லாமே வீக்காக இருந்துச்சு, குவாட்ரிசெப்ஸ் எல்லாமே பவர் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் இதை நான் ரீச் பண்ணுறதுக்கு த்ரீ வீக்ஸ் வந்து டைம் எடுத்திருக்கேன். இந்த த்ரீ வீக்ஸ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரெக்கவரி ஆயிருக்காங்கிறத ஒரு வாக்கிங் வீடியோவாக காட்ட போகிறோம். ஸோ இவங்க நிற்கிறது பார்த்தீங்கன்னா நேராக நிற்கிறாங்க, நீயை நல்லா லாக் பண்ணி நிற்கிறாங்க, குதிங்கால் வந்து கரெக்டாக ஊண்டி இருக்கு. பட் இதில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன நடக்கிறாங்க, என்ன மிஸ்டேக்ஸ் ஜென்ரலாக வரும், அதை கண்டு பயப்பட வேண்டாம். அதை எப்படிங்கிறத பார்க்கலாம். ஐயா நடங்க ஐயா, நல்லா நிதானமாக நடக்கணும். Very good. So இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா காலை நல்லா ஊண்டி குதிங்கால ஊண்டி தான் எடுத்து வைக்கிறாங்க. Very good. So இந்த நடக்கும்போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது அந்த பேலன்ஸ் இல்லாமல் ஒரு மாதிரி தாங்கி அந்த போஸ்டர் வந்து கரெக்டா இல்லாம இருந்துச்சு. இப்போ இந்த போஸ்டர் பாத்தீங்கன்னா இந்த ஷோல்டரோட லெவல் பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குதிங்கால ஊண்டி நடக்கிறாங்க. இந்த குதிங்கால் ஊண்டி நடக்கிறது பாத்தீங்கன்னா இன்னும் ப்ராப்பரா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல. ஸோ ஆல்மோஸ்ட் அவரை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு இருக்குது. ஸோ ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வில்லேஜ்ல இருந்து வந்திருக்கவங்க. எஸ்பெஷலி நான் சொல்ற எல்லா வீடியோஸுமே வந்து என்னன்னா, ஒரு நகரத்துல சிட்டில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க ஒரு பிசியோ போய் அப்ரோச் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இவங்களோட சன்னு கூட கிடையாது. ஸோ வீட்டுக்கு போனா அந்த ஃபுட் ஸ்பிளிட்டை எடுக்காம அப்படியே கண்டினியூ பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி வேற யாருக்கும் ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாதா இவங்களுக்கு ஃபுட் ஸ்பிளிண்ட் இல்லாம exercise தெரப்பிலேயே வந்து கரெக்ஷன் பண்ணி ஃபுல்லா கொண்டு போயிருக்கோம். ஸோ இவரோட வாக்கிங் பாத்தீங்கன்னாவே தெரியும், ஆல்மோஸ்ட் ஒரு சின்ன டோ கர்லிங் இருக்கு. ஸோ அதெல்லாம் exercise ல கரெக்ஷன் பண்ணிட முடியும். ஸோ லாஸ்ட் வீடியோல இருந்ததுல இருந்து இப்போ அவரோட வாக்கிங் பாத்தீங்கன்னா வித்தவுட் ஸ்டிக்கில் ஸோ கரெக்டாக வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்காரு. ஸோ அது அவருக்குமே அந்த கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு செவன்டி இயர்ஸ்ல நம்ம ரீச் பண்றது இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்றோம். ஐயா வாங்க, அப்படியே வாங்க, நடு வாங்க வாங்க, ஆ வந்து அப்படியே திரும்புங்க நல்லா. வெரி குட், அப்படியே திரும்புங்க. Very good, super. அப்படியே நேரம் நேரம். Very good. So பார்த்தீங்கன்னா பை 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 பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டரு ஃபர்ஸ்ட் விஷயம் போஸ்டரு, ரெண்டாவது நீ லாக்கிங்கு. ஸோ இந்த மாதிரி விஷயம் எல்லாமே கரெக்டாக வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நாள் போக போக இந்த exercise தெரப்பி இன்னும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது இன்னும் நல்லா வந்துருவாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது விட்டுட்டாங்க. இந்த கை பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிக் ஹேண்டு ஃபுல்லாக நல்லா ஸ்பாஸ்டிசிட்டி செட் ஆயிடுச்சு. இதை வந்து அடுத்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா அனதர் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோமே ரிலீஸ் பண்றேன். ஸோ அதுல பார்த்தாவும் தெரியும். ஸோ இதுவுமே ரெக்கவரி ஆயிருக்காங்க. இதை எப்படி ரிலீஸ் பண்றதுங்கிறது அடுத்த வீடியோல பார்ப்போம். ஐயா நடங்க, கண்டினியூ பண்ணுங்க ஐயா. வெரி குட், நல்ல நேரம் நிதானமா எடுத்து வச்சுக்கோங்க. Very good. So பார்த்தீங்கன்னா இந்த வாக்கிங்ல வந்து ஒரு ஸ்டெடினஸ் இருக்கு. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டா நடக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீலோட பிளேஸ்மெண்ட் வந்து பெட்டர், ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பெட்டரா இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பர்சனுக்கு தேவையான ஒரு விஷயம். இதை ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா வாக்கிங் வந்து ஈஸியாக இண்டிபெண்டாக மேனேஜ் பண்ண முடியும். இந்த லெவல் ரீச் பண்ணி அனதர் ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் போனால் மட்டும்தான் இண்டிபெண்டாக அவங்களே தன்னோட ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் டெய்லி லிவிங் சொல்லுவோம். ஸோ என்ன பண்ண, டாய்லெட் போகிறது, அப்புறமேல தானே குளிச்சுக்கிறது, அப்புறம் சாப்பிட்றதுக்கு தேவையானது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஒரு ஷர்ட் பட்டன் போடுறதுக்கு இண்டிபெண்டாக பண்ணுறது, இது எல்லாமே இனிஷியலாக அவங்க பண்ணணும் அப்படின்னா அவங்க வாக்கிங் பண்ண வைக்கலாம். வாக்கிங் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு நடந்தா போயிடலாம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு ஸ்ட்ரோக்ல பார்த்தீங்கன்னா வாக்கிங் வந்து மெயினாக இனிஷியேட் பண்ணிடுவோம். சேம் டைம் கைக்குமே நம்ம இனிஷியேட் பண்ணுவோம். ஸோ அடுத்த வீடியோவில் கை எப்படி பண்றாங்க என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். ஸோ இந்த பேலன்ஸு பார்த்தீங்கன்னா நடக்கிற அந்த பேட்டர்ன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மச் பெட்டர். இவரோட கண்டிஷனுக்கு இந்த ஷார்ட் பீரியட்ல நம்ம இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்கோம். நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க ஐயா. ஸோ அதனால இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காங்க. ஐயா இங்க வந்து நல்லா ப்ராப்பராக உட்காருங்க. நீங்க உட்காரதை பார்த்து இந்த மாதிரி ஸ்ட்ரோக் உள்ளவங்க எல்லாருமே கரெக்டாக பண்ணுங்க. இங்கே வந்துருங்க, இங்கே வந்துருங்க.
ஆ நேரம் நில்லுங்க. ஃபர்ஸ்ட் உட்கார வேண்டாம், நேரம் நில்லுங்க. கால் நின்றுட்டு ஐயா நேரம் நிற்கணும். ஆ இன்னும் கொஞ்சம் காலை கரெக்ட் பண்ணுங்க. காலை அகலமாக வைங்க. அந்த காலை அகலமாக வைங்க. Very good. So உட்காரும் போது இன்னும் கரெக்ஷன் பண்ணுங்க ஐயா. இந்த காலை இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்க. ஆ நேரம் நின்று பாருங்க. உட்காரும் போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜான் கேப் வச்சு நீயை நல்லா பெண்ட் பண்ணி சேரை பிடிச்சி உட்காருங்க. நீயை முன்னாடி பெண்ட் பண்ணுங்க. ஆ, அந்த மாதிரி பெண்ட் பண்ணதான் ஹீல் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணும். ஹீல் ஹீலுக்கு வந்து நல்லா வெயிட் பியரிங் போகும். Very good. ஐயா இன்னொரு முறை ஏஞ்சி காட்டுங்க ஐயா. எழுந்துறீங்க. ஆ very good. So எழுந்திருக்கும் போது இந்த மாதிரி தான் எழுந்திருக்கணும், இப்படி உட்காரணும். வாக்கிங் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலில் வந்து பிளேஸ்மெண்ட் ப்ராப்பராக வச்சோம்னா வாக்கிங் நல்லா இனிஷியேட் பண்ணிட முடியும். Thanks, thank you, thanks for வாட்சிங்.